இன்றைய Panjangam August 5, 2024, 5/8/2024, Tamil குரோதி வருடம் ஆடி மாதம் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் பிற்பகல் 3:22 வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். வளர்பிறை பிரதமை திதி மாலை 6:05 வரை, அதன் பிறகு த்விதியை திதி. சித்த யோகம் பிற்பகல் 3 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. தனுசு மற்றும் மகர ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று ஸ்ரவண சுத்தம், கரி நாள். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சந்திரன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பிற்பகல் 3:22 சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் காரணமாக பிற்பகல் 3:22 வரை தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்கள்ல சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா உங்க வேலை விஷயத்துல திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலையில் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சுக அனுபவங்கள் ஏற்படுறதுனால உங்களுடைய உடம்புல இருந்த வியாதிக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் 4ஆம் இடத்துல சூரியன் இன்னைக்கு மத்தியானம் 3:30 மணிக்கு மேல சூரியன் மட்டும் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆனா மேல் அதிகாரிகள் விஷயத்தில் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்க உடம்புல ஏதோ ஒரு அசௌகரியம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் 4ஆம் இடத்து சூரியன் அஜீரண கோளாறை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறப்பான நாள்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். புதன் வக்கரகதியில் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த வேலை பளு அதிகரிக்கும். அலைச்சல் அதிகரிக்கிறதுனால உடல் அசௌகரியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் அசௌகரியம்னா உடனே பயப்பட வேண்டாம். உடல் அசதி ஏற்படுகின்ற சூழ்நிலை அமைகின்ற ஒரு சுமாரான நாள். ரிஷப ராசி. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பண வருமானம் மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில புதிய முயற்சிகள், இதை மாற்றலாமா அதை மாற்றலாமா அப்படிங்கிற யோசனைகள்லாம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நான்காம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை, அதனால் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபார வளர்ச்சிக்குண்டான முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுக அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையில் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரத்தில் முதலீடுகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் பெருசாக ஆகுது. அதனால் உங்களுக்கு பெருசாக தெரியாததுனால மன நிம்மதி ஏற்படும். பண விவகாரங்களில் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த செலவுகள் குறையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வீடு மனை வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் கூட வெற்றி அடைவீர்கள். உங்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த சங்கடங்களுக்கு மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி. குடும்பஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் இன்று பிற்பகல் 3:22 வரைக்கும் இரண்டாம் இடத்தில் இருக்காரு. அதன் பிறகு மூன்றாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது சூரியன் சந்திரன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் பண வரவுகள் ஏற்படும். தந்தை வழியில் பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. நான்காம் வீட்டதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்களிலோ செலவுகள் ஏற்பட்டாலும் அது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும், கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளூர்லேயே நீங்கள் நிறைய டிராவல் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் செலவுகள் ஏற்படும். அது உங்களுடைய உடல் அசௌகரியத்திற்கு காரணமாக இருக்குமே தவிர பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகளாக இருக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணைக்காக உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ செலவு பண்ணுவீங்க. அல்லது சந்தோஷத்திற்காக இருவரும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணங்களை ஏற்படுத்துவீர்கள். மொத்தத்தில் சந்தோஷத்திற்கு குறைவில்லாத வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் ராசியில மற்றும் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்று பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள் வருவதற்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வாக்கு சாதுரியம் அதிகரிக்கிறதுனால எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகள் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பளித்து அல்லது பயந்து உங்களிடம் சரணடையக்கூடிய யோகம் இருக்கு. அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குடும்பத்துல தந்தை வழியில உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தந்தையின் அறிவுரை உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கும் யோகம் இருக்கு. குடும்பத்துல இனிமையான வார்த்தைகள் பேசுவதன் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய யோகங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பிற்பகலுக்கு மேல் தனலாபம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் பண்றவங்க, அறிவு சார்ந்த தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் மரியாதை மட்டும் இல்லாமல் பண வரவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க உத்தியோக ரீதியாக யாரெல்லாம் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் உங்களிடமிருந்து விலகி இருப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். மொத்தத்தில் நீங்க எடுத்த காரியத்துல வெற்றி அடைந்து தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையடைவார்கள். மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு அறிவுரைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மதிப்பு மரியாதை மிக்க பெரிய மனிதர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முன்னின்று உதவி செய்வார்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதற்குண்டான நேரம். காரிய வெற்றி ஏற்படும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், ஆவணி பிறந்தா என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் வம்ச விருத்தியை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பணமே வராது, இந்த இடத்துலேருந்து பணமே வராது, இனிமேல் அவங்க ஏமாத்திட்டாங்க அப்படின்ட்டு சொன்ன இடத்துலேருந்தெல்லாம் கூட உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக நீண்ட நாள் ஏமாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனலாபம் அதிகரித்து உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த மனக்கவலைகள் விலகி குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
சிம்ம ராசி. விரயஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியனோடு சேர்ந்திருக்கிற சந்திரன் இன்று பிற்பகல் 3:22 உங்க ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறதுனால சூரியன் சந்திரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக உங்களுடைய செலவுகள் வருமானத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய செலவுகள் உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்துல எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதே சமயம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ செலவுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாள் செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்று பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல நல்ல செய்திகள் வரும். அதனால உங்களுக்கு எண்ண விரயங்கள் சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள சாதகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிற்பகல் 3 மணி வரைக்கும் உங்களுக்கு எண்ண விரயங்கள், பண விரயங்கள், நேர விரயம் போன்ற சஞ்சலங்கள் ஏற்படும். ஆனால் மத்தியானம் 3:22 சந்திரன் உங்கள் ராசிக்குள்ள வரும்பொழுது சந்திரன் சூரியன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக தாய் தந்தையரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். தாய் தந்தையர் உங்களுக்கு லாபகரமான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். எதிர்த்தவர்கள் காணாமல் போகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில செலவுகள் ஏற்பட்டு இருந்ததுன்னா இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல அரசு வகையில லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு புதுசாக கடன் வாங்குறதுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு பிற்பகலுக்கு மேல் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் மத்தியில் மரியாதையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இடமாற்றம் ஏற்பட்டால் அது லாபத்தை தருமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய செல்வாக்கு மிகுந்த நாள். கன்னி ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் பிற்பகல் 3:22 வரைக்கும் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுத்து தன லாபத்தையும் வியாபார அனுகூலத்தையும் ஏற்படுத்துவார். படிக்கிற குழந்தைங்க அமோகமான அறிவாற்றலை வெளிப்படுத்துவார்கள். உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயம் மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பிற்பகல் 3:22 சந்திரன் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு திரைமறைவு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த செலவெல்லாம் நான் பண்றேன்ட்டு யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம சூழ்நிலை இருப்பீங்க. உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்க ஆரோக்கிய விஷயத்துல மறைவு ஸ்தானங்கள்ல இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அது சம்பந்தப்பட்ட செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டால் அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நன்மைகள் அதிகரிக்கும். குறிப்பாக உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் மரியாதைகள் கூடுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தாரின் தேவைகள் செலவுகளாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாய் தந்தையரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்கள் கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மூத்த சகோதர சகோதரிகள் உங்கள் தந்தை ஸ்தானத்திலிருந்து அறிவுரை சொன்னாங்கன்னா அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பிற்பகல் 3 மணிக்கு மேலே விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சி ஆகிற சந்திரன் 3:22 மேலே சந்திரன் சூரியன் பரிவர்த்தனா யோகம், சந்திரன் புதன் சேர்க்கை காரணமாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுத்தினார்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும், ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி அரசாங்க வகையில உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் வழக்குகள் வெற்றி அடைவீர்கள். துலாம் ராசி. ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் பிற்பகல் 3 மணிக்கு மேல 11ஆம் இடத்துக்கு வந்து சூரியன் சந்திரன் பரிவர்த்தனா யோகம் என்று உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய யோகம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். தாய் தந்தையரின் செயல்பாடுகளை விமர்சிப்பீர்கள் அல்லது தாய் தந்தையரால் விமர்சிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டில் உங்களுக்கு, அதாவது உங்களுடைய கணவன் மனைவி உறவுல எந்த பாதிப்பும் இல்லை. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தனவரவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக சில புதிய மாற்றங்கள் ஏற்படும். புதுசாக பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையர் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எதிர்மறையாக செயல்பட்டவங்க இப்போ சாதகமாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுக அனுபவங்கள் ஏற்படுகின்ற, தொழில் வளர்ச்சி ஏற்படுகின்ற, உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். உங்கள் குழந்தைகளோ உங்களுடைய உடன்பிறப்புகளோ உங்களுக்கு எதிர்மறையாக செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவார்கள். மீடியா தொழில் செய்பவர்கள், அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு இன்று சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். ஆனால் அது செலவு உடனே வராது.
விருச்சிக ராசி. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு தந்தை வழியில சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அது பாதிப்பை ஏற்படுத்தாது. பிற்பகல் 3:22 தசமஸ்தானத்துக்கு சந்திரன் பயிற்சியாகி புதனோடு இணையறதுனால மட்டுமல்லாமல் சூரியன் சந்திரன் பரிவர்த்தனா யோகம் மற்றும் செவ்வாயின் பார்வையில சந்திரன் வர்றதுனால தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை அல்லது சக பணியாளர்களின் ஆலோசனை உங்களுக்கு தொழில் விருத்திக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன லாபம் அதிகரிக்கும். குறிப்பாக நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக பணவரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்திலும் இன்று வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வாடகைக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. வீட்டு வாடகைக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இல்லை முன்னோர்கள் வாழ்ந்த இடத்துல இருக்கக்கூடிய சொத்தை விற்பதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு தன வரவை ஏற்படுத்தும். பிற்பகலுக்கு மேல் பண வருமானம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி லாபம் அதிகரிக்கும் அல்லது பூமியின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக விற்காமல் இருக்கக்கூடிய இடத்திற்குண்டான மதிப்பு உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக புதிய மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரித்து லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழியில சில திடீர் ஆலோசனைகள் பிற்பகலுக்கு மேல் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்றக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று பிற்பகல் 3:22 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மன சஞ்சலம் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. தடுமாற்றம், வேண்டாத பேச்சுக்கள் பேசுவதன் மூலமாக உங்களுடைய அலுவலக ரீதியான நண்பர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். குறிப்பாக சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழே வேலை பண்றவங்க, இவங்க கிட்ட கோபப்பட்டு கத்துவீங்க. தவறான வார்த்தை பிரயோகங்கள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளின் பலத்தை உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அனாவசியமாக யாருக்கிட்டையும் வம்பு இழுக்காதீங்க. நிதானத்துடன் செயல்பட்டால் மட்டுமே நிம்மதியாக இருக்கலாம். இல்லாட்டி இன்னைக்கு நாள் முழுவதும் மன சஞ்சலம் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் மத்தியானம் 3 மணிக்கு மேலே ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் வேளையில் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. பிற்பகலுக்கு மேல் அரசாங்க வகையில் உங்களுக்கு சில அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் காரிய தடைகள் அல்லது இழுபறி நிலைமைகள் ஏற்படும். அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுடைய வேலை விஷயமா ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா அவர்களால் உங்களுக்கு இன்று மனவேதனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அரசியல் துறை சார்ந்தவர்களிடம் சற்று பக்குவத்துடன் செயல்படுவது நல்லது. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மகர ராசி. இன்று பிற்பகல் 3:22 வரைக்கும் சந்தோஷமான அனுபவங்கள், நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள், மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் ஏற்படும். மத்தியானம் 3:22 மேலே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. அதனால சக பணியாளர்களில் குறிப்பாக எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள், எதிர்பாலின நண்பர்கள் போன்றவர்கள் விஷயத்தில் பட்டும் படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கும், நட்புகளிலிருந்து எதிரிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பண விவகாரங்கள்ல நீங்க கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். சொன்ன சொல் காப்பாற்றலையங்கிறத விட நீங்க என்ன சொன்னீங்கிறதே ஞாபகம் இருக்காது. அதனால உங்களுக்கு அவச்சொல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் தவறாக போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பகல் வேளையில சந்தோஷமா இருப்பீங்க. மத்தியானத்துக்கு மேலதான் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களால் கமிட்மெண்ட்டை கீப் அப் பண்ண முடியாத ஒரு தடுமாற்றம். அதன் காரணமாக அரசாங்க அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது நீங்க யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய கோபமான பேச்சு உங்களுக்கு மன அழுத்தத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் பிற்பகலுக்கு மேல் வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் செவ்வாயின் பார்வையில வராரு மத்தியானம் 3 மணிக்கு மேல. அதனால உங்களுடைய வியாபார விஷயமாகவோ உடன்பிறப்புகள் விஷயமாகவோ வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பத்துல குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் இருந்தால் அவர்கள் தடுமாற்றத்தை சந்திப்பார்கள். அதனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. பகல் வேளையில வழக்கு விஷயமா பேசினீங்கன்னா நல்லது. மத்தியானம் 3 மணிக்குள்ளார பேசினா, அதுக்கப்புறம் பேசினா உங்களுக்கு நேர விரயம், பொருள் விரயம், வார்த்தை விரயம் ஏற்படுமே தவிர எந்த ஒரு கான்கிரீட் விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ண முடியாத ஒரு குழப்பம் ஏற்படும். உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகளுடன் அல்லது வியாபாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
கும்பராசி. இந்த 6 மற்றும் 7ஆம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திடீர் தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் உங்க பக்கமே திரும்பாத நபர் உங்களை தேடி வந்து பண உதவி செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணாலோ, இல்லை பூமி தொடர்பான தொழில் செஞ்சாலோ, இல்லை வீடு மனை சார்ந்த விஷயத்திலோ, வீடு விற்கிற நிலைமையில இருந்தாலோ ஏதோ ஒன்று உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பொறுப்பே இல்லாமல் இருக்கும். அதாவது ஒரு பொறுப்பு கொடுக்காம இருப்பாங்க, பதவி கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பொறுப்பு பதவி எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில் உங்களுடைய மரியாதை உயருகின்ற யோகம் ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக வருமானம் தடைபட்டிருந்ததுன்னா இப்போ வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். தொழில் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளிநாட்டு பிரயாணங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அப்படி எங்கேயுமே இல்லைன்னா உங்க சொந்த ஊரை விட்டு வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு சம்பாதிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஏதாவது ஒரு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உத்தியோக ரீதியாக எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுக்கு மத்தியானம் 3 மணிக்கு மேல ஒரு நல்ல செய்தி வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று உங்களுக்கு பண வரவு ஏற்படும். தாயாரின் ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக தொழில் அமையாமல் இருக்கு, இல்லை தொழிலில் எந்த விதமான லாபமும் இல்லாமல் இருக்கு. உங்களுக்கு சக பணியாளர்களிடம் அருவருப்பான செயல்பாடுகள் மூலமாக தவறுகளை ஏற்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அதுல எல்லாம் உங்களுக்கு மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் சில நண்பர்களை சந்தித்து பழைய விஷயங்களை பேசி மகிழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் மீது சுமத்தப்பட்ட தவறான குற்றச்சாட்டுகளுக்கு விமோசனம் கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு நற்பெயர் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்களின் விஷயத்தில், வாழ்க்கை துணையின் விஷயத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்குண்டான பிரதிபலன் எதிர்பார்க்காமல் செய்வதற்கு சில நண்பர்கள் தயாராக இருக்காங்க. மீன ராசி. ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்கள்ல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குறிப்பாக தந்தை வழி உறவினர்கள், பங்காளிகள் எல்லாம் இத்தனை நாளாக யாருமே கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க. இப்போ உங்களை தேடி வந்து உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உதவிகள் பெறுவதற்குண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு லாபகரமான நாள்.
புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். செலவுகள்னா சாதாரண செலவுகள் இல்லை, குடும்பத்தில் செலவுகள், அஃபிஷியல் செலவுகள், பர்சனல் செலவுகள், குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள்னு ஏதாவது ஒரு செலவு மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அதனால் இன்று கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும், வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரித்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ரீதியான சோர்வுகள் விலகி மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தைரியமான செயல்பாடுகள் மூலமாக வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உங்களுக்கு வியாபாரத்தில் இது நாள் வரை அனுகூலம் இல்லாத இருந்த அரசு அதிகாரிகளோ அல்லது பெரிய மனிதர்களோ உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உதவிகள் செய்வார்கள். இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். தன வரவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பிற்பகலுக்கு மேல் கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் தெளிவான சிந்தனை ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீங்கள் பூமி தொடர்பான வியாபாரம் பண்ணுறவராக இருந்தால் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட்டால் செலவுகள் குறைந்து வருமானத்தை சமமாக பாவிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.